ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ சத்யசாய் மீடியா சென்டரின் தமிழ் சேனல் 5வது ஆண்டு விழா தெய்வீக நாளான குரு பூர்ணிமா நாளன்று நடைபெற உள்ளது. மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. உலகத்திலே வாழுகின்ற அத்தனை தமிழ் மக்களுக்காக இந்த சேனல் சிறப்பாக பணியாற்றி வருகிறது. சுவாமி மகா வாக்கியங்கள், சத் சங்கங்கள், பக்தர்களின் அனுபவங்கள், தம்பி பிரேம் அனுஷுடைய குட்டி குட்டி சுவாமி உபதேசங்களினுடைய விளக்கங்கள் இவை என்னை மிக கவர்ந்தது. சத்யசாய் மீடியா சென்டரில் பணியாற்றுகின்ற அத்தனை சாய் சகோதர சகோதரிகள் எந்நேரமும் சாய் நாமமே சிந்தித்து கொண்டு பணியாற்றுகிறார்கள். அவர்கள் சுவாமி சேவைக்கு முக்கியமான கருவிகள், அதிர்ஷ்டசாலிகள். இன்னும் வருகின்ற காலங்களில் அவர்களுடைய செயல் ஆற்றல் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அன்புக்குரிய பகவான் பாபாவை பிரார்த்திக்கிறேன். ஜெய் சாய்ராம்.